மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்றும் இறைவன் ஒரு அடியானுக்கு அபரிதமாக நியாமத்துகளை தருகிறான். பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையிலே தான் செய்த உபகாரத்தை நன்றியோடு உள்ளத்தில் நினைத்து ஜஸாக்கல்லா என்று சொல்லக்கூடியவன் மீது ஆனந்தம் பிறக்கிறது. அந்த ஜஸாக்கல்லாவோடு நிறுத்தி விடாமல் ஏதாவது ஒரு ரீதியிலே தனக்கு உபகாரம் செய்தவருக்கு நன்றி செலுத்தும் முகமாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உதவக்கூடிய, அவங்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய மனிதனை பார்த்து உபகாரம் செய்தவன் சந்தோஷம் அடைகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல் இன்சானு அப்துல் இஹ்சான், மனிதன் என்பவன் உபகாரத்தின் அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனக்கு ஏதாவது ஒரு ரீதியில உபகாரம் செய்தவனுக்கு சமய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உதவுவதையோ அல்லது அந்த நேரத்தில் ஜஸாக்கல்லா என்று சொல்வதையோ அல்லது அவனுக்காக இருகரமேந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதையோ ஒருவன் எடுத்துக்கொண்டானேயானால் அந்த உபகாரம் உபகாரத்திற்கு சரியான ஒரு பிரதி உபகாரமாக பதிலாக ஆகிவிடுகிறது. சகோதரிகளே, சகோதரர்களே, மனிதனே இப்படி என்றால் மனிதனை விட பல நூறு மடங்கு கோடி மடங்கு மேலான ரபுல் ஆலமீனுடைய அந்த நிலை, தனக்கு உபகாரம் தான் உபகாரம் செய்தவன், தான் யாருக்கு உபகாரம் செய்தேனோ தான் உபகாரம் செய்யப்பட்டவன், தன்னுடைய உபகாரத்தை பெற்றுக்கொண்டவன் பிரதி உபகாரமாக அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இப்படி வாய் அளவிலே அல்லாஹ்வுக்கு ஜஸாக்கல்லாஹ் சொல்கிறான். ஜஸாக்கல்லாஹ் மனிதனுக்கு சொல்லணும், அல்லாஹ்வுக்கு சொல்லும் போது என்ன செய்யறான்? அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி தன்னுடைய நாவளவில் இறைவனுக்கு நன்றி செலுத்துறான். நீ செய்த உபகாரத்துக்கு ரொம்ப thanks பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தைகள் வந்து அரிசை சுற்றுகிறது. இந்த வார்த்தைகள் என்ன செய்கிறது? அரிசை சுற்றுகிறதா. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் வருகிறது. அரிசை தேனீக்கள் சுற்றுவதை போல சுற்றுகிறது. அல்லாஹு அக்பர். தேனீக்கள் எப்படி தன்னுடைய தேன் கூட்டை சுத்துகிறதோ அதே போல அரிசை இந்த வார்த்தைகள் சுற்றுகின்றன. சுற்றி என்ன செய்து தெரியுமா? யா அல்லாஹ், அவனை மன்னித்து விடு இறைவா, உன்னுடைய நாவை, உன்னுடைய நாமத்தை சொல்லக்கூடிய, உன்னுடைய பெயரை சொல்லக்கூடிய அந்த நாவுகளுக்குரியவனை நீ மன்னித்து விடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கின்றன? திரும்ப திரும்ப மன்றாடுகின்றன. எந்த வார்த்தைகள்? சுபஹானல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகள் சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா உபகாரம் செய்தவனுக்கு உபகாரம் ஒருவன் செய்கிறான், பதில் உபகாரம் செய்கிறான். அந்த பதில் உபகாரத்திற்கு இன்னொரு உபகாரத்தை யார் செய்கிறார்? யார் செய்கிறார்? உபகாரம் செய்தவன் செய்கிறான். அவன் தான் அல்லாஹ். மனிதன் அப்படி செய்ய மாட்டான். அப்படியாப்பா, thanks பா, ஆ சரிப்பா, பரவாயில்ல, ஜஸாக்கல்லா ஹாஜி, பரவாயில்லப்பா, அல்ஹம்துலில்லாஹ், துஆ செய், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ ஜஸாக்கல்லான்னு சொன்னதுக்கு திருப்பி உபகாரம் செய்பவன் மகானாகத்தான் இருக்க முடியும், யாரும் பெரும்பாலும் கிடையாது. அந்த உபகாரி தான் யார்? உங்களையும் என்னையும் உலக அரங்கிலே உலக மாந்தரையும் படைத்த அந்த ரப்புல் இஸ்ஸத். பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான் பாருங்க. தான் செய்த உபகாரத்திற்கு நன்றி பாராட்டக்கூடிய அந்த மூமினை அல்லாஹ் மன்னிப்பென்ற மகபிரத்தை தருகிறான். அதுவும் அவைகளை பேச வைக்கிறான். இந்த அல்ஹம்துலில்லாஹ், இந்த சுபஹானல்லாஹ், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், இவைகளை பேச வைக்கிறான், மன்றாட வைக்கிறான், திரும்ப திரும்ப கேட்க வைக்கிறான், கெஞ்ச வைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவைகளுக்கு உணர்வுகளை தந்து அவனுக்காக உதவி தேட வைக்கிறான். அல்லாஹ் அக்பர். இந்த உபகாரத்தின் காரணமாக அவனுக்கு இந்த உபகாரத்தை சேர்த்து தர்றான். அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாதாரணமான விஷயத்தை கூட உங்களிடமிருந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர். லயின் ஷக்கர்த்தும் ல அஸீதன்னக்கும், அல்லாஹ் சொல்கிறான், லயின் ஷக்கர்த்தும் ல அஸீதன்னக்கும் வலயின் கஃபர்த்தும் இன்ன அதாபி லஷதீத். லயின் ஷக்கர்த்தும் ல அஸீதன்னக்கும், நீ எனக்கு உபகாரமாக நன்றி செலுத்தினாயானால் உனக்கு நான் தர வேண்டிய அனைத்தையுமே அதிகப்படுத்தி கொடுப்பேன். நீ எனக்கு உபகாரம் செய்யக்கூடிய விதத்தில் நன்றி செலுத்தினா, அது எந்த ரூபமாகவும் இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், திக்கராக இருக்கலாம், ஃபிக்ராக இருக்கலாம், தர்மமாக இருக்கலாம், குர்ஆனுடைய திலாவத்தாக இருக்கலாம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மொத்தத்தில் எனக்கு நீ நன்றி செலுத்தியவனாக ஆனால் உனக்கு நான் தர இருக்கின்ற ஆரோக்கியத்தில் அதிகத்தை தருவேன், மன நிறைவில் அதிகத்தை தருவேன், ரிசுக்கில் அதிகத்தை தருவேன், உனக்கு ஏற்படுகின்ற நல்ல வாழ்க்கையை அதிகப்படுத்தி கொடுப்பேன். இதான் அல்லாஹ்வுடைய பாணி, அல்லாஹ்வுடைய அற்புதமான பாணி, அல்லாஹ்வுடைய அற்புதமான பாணி. மறக்க கூடாது சகோதரிகளே. ரப்புல் ஆலமீனுக்கு இன்றைய பொழுது, இன்றைய தினத்தில் நான் செய்த நன்றிகள் என்ன? ஏன்னா என் நன்றிகள் எனக்கு ரெட்டிப்பான சவாபை அதிகப்படுத்துகின்றன, ரெட்டிப்பான பெரும் கூலியை எனக்கு தந்து விடுகின்றன, என் ரப்பின் சந்தோஷத்தை எனக்கு ரொம்ப அதிகமாகவே பெற்றுத் தருகின்றன.
என் ரப்பின் சந்தோஷத்தை எனக்கு மிக அதிகமாகவே பெற்றுத் தருகின்றன. அதனால் என் இறைவனை நான் மறக்க முடியாது, நான் விட முடியாது என்ற ரீதியில் ஒரு மூமின் வாழ்ந்தானேயானால் நிச்சய வெற்றி அவனுக்குத்தான் சகோதரிகளே, நிச்சய வெற்றி அவனுக்குத்தான். இந்த வார்த்தை சாதாரணப்பட்டதல்ல. லைன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும், லைன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும். முஹம்மது ரசூலுல்லாஹ் கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு யதார்த்தத்தை மீறி வணங்கும் போது மனைவி அல்லது மற்ற சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், இப்படி உங்களை வருத்தி கொண்டு வணங்குவ காரணம் என்ன? உங்களை வருத்தி கொண்டு வணங்குவதில் தான் உங்களை நீங்கள் வருத்தி கொண்டு ஏன் வணங்க வேண்டும்? நீங்கள் தான் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாயிற்று, சிறு குறைகள் பெரும் குறைகள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டவர்களாயிற்று, நீங்கள் ஏன் இப்படி உங்களை வருத்தி கொண்டு வணங்க வேண்டும் என்று கேட்ட மக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவலவுகான அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று கேட்டார்கள். அந்த நன்றி பண்பு நமக்கு வேண்டும் அல்லவா? நம் வாழ்க்கையில் நன்றி உணர்வு வேண்டும் அல்லவா சகோதரிகளே?
அன்பு நெஞ்சங்களை, அல்லாஹ் மேலும் சொல்வான், மன் சக்கர ஃபைன்னமா யஷ்குருல் நஃப்சி, நன்றி செலுத்துபவன் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் தனக்குத்தானே நன்றி செலுத்திக் கொள்கிறான். அப்போ இறைவனுக்கு நன்றி செலுத்தும் காலமெல்லாம் நம்முடைய சுய லாபங்களும் சுய நலங்களும் தான் அதிகமாக இருக்கின்றன. தன் வாழ்க்கை ஒருவனுக்கு நல்லதாக அமைய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்பது ஒரு பெரும் காரணமாக இருக்கிறது. நன்றி செலுத்துதலை கைவிடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.